நான் கல்லூரியில் படித்த காலம், அதாவது மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரி, அங்கே பலவிதமான பேச்சுகள் வரும் எங்களுக்குடையே. அதெல்லாம் முடித்து நான் சென்னைக்கு வந்த பிறகு ஒருவர் ஒரு கேள்வி கேட்டார் ஆங்கிலத்தில். நீ, அதாவது ஒரு மகனை, ஒரு பையனை பார்த்து, நீ எத்தனாவது மகன் என்று ஆங்கிலத்தில் சொல்லு என்று கேட்டால் யாருக்குமே சொல்ல தெரியவில்லை. யாருக்குமே, நிச்சயமாக எனக்கும் தெரியவில்லை அந்த நேரத்தில். ஆனால் ஒருவர் சொன்னார், what is the rank of you as a son to your father? உங்களுக்கு மறுபடியும் ஞாபகத்துக்காக சொல்கிறேன், what is the rank of you as a son to your father? ஒரே வார்த்தையில் வந்துடுத்தது. ஆனால் பலருக்கும் கேட்டால் தெரியாது. அதுதான் ஆங்கிலத்தோடைய ஒரு சிறப்பு. இன்னைக்கு எல்லா மொழிகள்லையும் தமிழ் தான் மூத்த மொழி. இருந்தாலும் இந்த உலகத்தில் நாம் எல்லாம் பயணிப்பதற்கு ஆங்கிலம் மிக மிக அவசியம். இன்று ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய பல வார்த்தைகள் தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு போனது. நம்ப முடியுமா? நிச்சயமாக நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். பல எழுத்துக்கள் தமிழிலிருந்து மற்ற மொழிகளுக்கு போனதை விட ஆங்கிலத்தில் அதிகமாக போனது. அதுதான் அதிகம். எனக்கு அந்த வார்த்தைகள் எல்லாம் ஞாபகத்தில் இல்லை, ஆனால் அவைகளெல்லாம் இருக்கிறது இல்லையா? அதனால்தான் எனக்கு இந்த ஆங்கிலத்தை பற்றி சொல்ல வேண்டும் பொழுது பலருக்கு பட்டர் இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க. பட்டர் இங்கிலீஷ்னால் நீங்கள் மூர் மார்க்கெட்டு அல்லது சென்ட்ரல் ரயில் நிலையம் போனால் அங்கே இருக்கக்கூடிய ரிக்ஷாக்காரர்கள் தான். அப்போல்லாம் ரிக்ஷா இருந்தது, இப்போ ரிக்ஷா ரொம்ப குறைந்து விட்டது. இப்போ ஆட்டோ ரிக்ஷா இருக்குது. நான் சொல்லக்கூடியது மூன்று சைக்கிள் ரிக்ஷா. அதில் உள்ளம்போது அவங்க பேசுவாங்க, where do you want to go, you go where அப்படின்னு விட்டு விட்டு தான் பேசுவாங்க. அதுதான் பட்லர் இங்கிலீஷு. அப்படி அவங்க இங்கிலீஷை பேசி பல பேர் வந்து பல இடத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. சரியான இடத்துக்கு கொண்டு போய். ஏன்னால் அவர்களுக்கு வந்து ஆட்டோ ரிக்ஷா என்றால் சந்து முந்து எல்லா இடமும் அவர்களுக்கு தெரியும். அப்படித்தான் அவர்களெல்லாம் அந்த பட்லர் இங்கிலீஷ் வந்தது. ஆனால் ஆங்கிலத்தை எடுத்துக்கொண்டால் நமக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் ஆங்கிலத்தில் மிக அருமையாக பேசுவார். அவர் தமிழ் எம்ஏ, ஆங்கில எம்ஏ. அவரிடம் ஒருவர் கேள்வி கேட்டார்கள், உங்களுக்கு த because என்ற வார்த்தையை வைத்து பேச முடியுமா அப்படின்னு என்று கேட்டார். ஏன், why not, I can tell you அப்படின்னு சொல்லிட்டு, you can make a sentence with three because, because, because is a conjunction அப்படின்னாரு. அசந்து போயிட்டாங்க பாராளுமன்றத்தில்.
அப்போ முதல் முறையாக அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் பாராளுமன்றத்திற்கு போகும் பொழுது இந்த கேள்விகளை கேட்டார்கள். அவர் பேசிய ஆங்கிலம் இன்று யாரிடத்திலும் இல்லை. ஷேக்ஸ்பியர் இங்கிலீஷ் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்தினாரோ அதை அனைத்தையும் அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் பேசினார். குள்ளமாகத்தான் இருப்பார். கடைசியால் புற்றுநோயால் அவர் மரணமடைந்தார். இன்றளவுக்கும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அவரை தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. உலகெங்கிலும் இருக்கிறார்கள். டபிள்யூஎம்ஏ அவர் வந்து இந்த பெரியாரை போற்றுபவர். ஆனால் இந்த இந்து மதத்திற்கு எதிராகத்தான் பல நாடகங்களை எழுதியுள்ளார், நடித்துள்ளார். ஏனென்றால் இந்து மதம் அப்படி ஒரு மக்களை புண்படுத்தும்படியாக தவறான பாதையில் இழிவாக நடத்தியதால் அவருக்கு எதிர்ப்பு, இந்து மதத்திற்கு எதிர்ப்பாக இன்றளவும் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம் இப்படித்தான் அவர்கள் வந்துள்ளார்கள். காரணம், அவர்கள் ஜாதியை வைத்து பிரித்தார்கள். இவர் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவன், பஞ்சமன், இவனெல்லாம் உழைப்பதற்குத்தான் லாயக்கு, படிப்பதற்கு லாயக்கே இல்லை என்று கல்வியை மறுத்தார்கள். அதனால்தான் இன்று உலகத்திலே, தமிழ்நாட்டிலே, இந்தியாவில் இருக்கக்கூட அனைத்து மாநிலங்களிலும் ஒரு சிறந்த மாநிலமாக பெரிய உயர்ந்த இடத்தில் இருப்பது முக்கிய காரணம் தமிழ்நாடு தான். எல்லா வளமும் இங்கே இருக்கிறது. இங்கே கிடைக்காத கனிம வளங்கள் வேறு எங்கிலும் இல்லை. அதுபோலத்தான் அமெரிக்கா அந்த கனி வள கனிய கனி வளங்களை குறிக்கொண்டு எங்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டு அது என்னென்ன கிடைக்கிறதோ அதையெல்லாம் அதை எடுத்து சுரண்டி போவதற்காக பல ஒப்பந்தங்களை போடுகிறார்கள். அவர்களிடம் அப்படி இல்லை. நம்மிடம் டைட்டானியம் இருக்கிறது, இன்னும் பல உலோகங்கள். நாம் இரும்பு காலத்தில் வாழ்ந்தவர்கள், இரும்பை பயன்படுத்தியவர்கள். அதையெல்லாம் தெரிந்துதான் இவர்களெல்லாம் இப்படி செய்கிறார்கள். கனிம வளங்களை இன்னைக்கு கிரானைட் என்று சொல்லக்கூடியது பல நாடுகளுக்கு இங்கேருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இத்தாலியன் மார்பிள்ஸுக்கு இங்கே வருகிறது, தமிழ்நாட்டுக்கு வருகிறது. இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. எல்லாம் என் ஞாபகத்திலிருந்து உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இதில் வேறு முக்கியமான விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஆங்கிலம் எல்லோருக்கும் தெரிய வேண்டிய ஆங்கிலம்தான். அதை வைத்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.